So எல்லாம் அவங்கவுங்க அச்சீவ் பண்ணது எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு ஹம்பிள் பேக்ரவுண்ட்லேருந்து தான் அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் வர்றது திரும்பவும் when you look back, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக நான் சொன்ன நிறைய இந்த Chandrayaan 3 முடிஞ்ச உடனே ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸில் கூப்பிட்டுருந்தாங்க. சம் ஃபியூ ஃபங்க்ஷன்ஸ் நான் அட்டன் பண்ணேன், சம் அவார்ட்ஸ், அவார்டிங் ஃபங்க்ஷனு. அப்போ நான் போகும்போதெல்லாம் I will always kept this in mind. It's not that I consciously I got this, but I always think that okay, I am nothing, why I am called. இப்போ கூட நான் உட்காந்துருக்கும் போது நான் நினைப்பேன், what I greatly achieved, nothing I achieve. I did what management gave me. I sincerely did, that's all. I didn't do any great thing. நான் இது எனக்கு எப்பயுமே மனசுக்குள்ள இருக்கும். எங்க போனாலும் நான் வந்து I will always think like that. அது எதனாலனா by seeing the great people, like one of the example Swami Kannu sir. அவர் இப்போ சொல்லிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்னா, நான் எதுவுமே அச்சீவ் பண்ணல, எல்லாமே வந்து பிரின்சிபல் பண்ணாங்க, செல்வமணி சார் பண்ணாரு அப்படின்னு சொன்னாரு. That kind of அவரை, even though his role is very big, but he is not telling about himself. அந்த இது வந்து நமக்கு கான்சியஸாக இல்லைனாலும் பட் அது ஆல்ரெடி இம்பைப்டாக இருக்கு. அது ஒன் ஆஃப் the reason. நான் அது நிறைய பேர் fortunately I have seen many people in my life like that. So I wanted to be grounded. அந்த ஒரு வகையில் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த குவாலிட்டி வந்திருக்கு. Then Selvamani sir also. So இந்த ஃபங்க்ஷன்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஏழுமலை பாலிடெக்னிக் மட்டும் என்னை யாருமே கூப்பிடவே இல்லை. So for few months August 23 landing நடந்துச்சு. I came to the public. In fact அதுக்கு முன்னாடியே நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் ஒரு உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு 104 சேட்டலைட்ஸ் ஒரே லான்ச்சில் பண்ணோம் பிஎஸ்எல்வியில். ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் 104 சேட்டலைட் ஒரே டைம்ல ஒரே லான்ச் வெஹிக்கல்ல இன்ஜெக்ட் பண்ணோம். அப்போ அந்த டைம்ல I was the project director for 2 nano satellites 2016-17 time ஃப்ரேம்ல. I came to because எங்கள் வீடு இங்கே இருக்கு, ஸோ I came here. அப்போ தேவனியம்மாள் உமன்ஸ் காலேஜோட சேர்மேன் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வரணும்னு சொல்லி கான்வெகேஷன். ஸோ அந்த டைமில் தான் நான் வந்து சார் வந்து அதை ரெஃபர் பண்ணாரு, நான் Chandrayaan பற்றி பேசினது. அந்த டைம்லேயும் I was there. But Chandrayaan 3க்கு அப்புறம் தான் ரொம்ப I got popular. ஆனால் I still feel that எல்லாமே வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. So many people have achieved even a small thing. Whether we are doing a small thing or a big thing is not a thing. Are you doing it with full satisfaction? End of the day you are having a peace. You are sleeping properly or not? That matters a lot. So what I want to say, நீங்க என்ன ரோல் பண்ணீங்கனாலும் students 100% இன்வால்மெண்ட்டோட பண்ணுங்க. இதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ். லைக் இதை நான் பண்ணா எனக்கு இது கிடைக்கும், கால்குலேட்டிவா இருக்காதீங்க. என்ன பண்றீங்களோ அதை 100% இன்வால்மெண்ட்டோட இன்னைக்கு டேவை பண்ணுங்க. So that is how I was. நான் இது பண்ணணும், அடுத்தது இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்லாம் நான் எதுவுமே I did not have any ambition even now also.
ஜஸ்ட் கொடுக்குற ரோலை 100% இன்வால்மெண்ட்டோட வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணுங்க. இது வந்து என்னோட ஹம்பிள் சஜஷன். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்கில் போகும்போது I just want to tell this also. Engineering போகும்போது செகண்ட் இயர் லேட்டரல் என்ட்ரியாக நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஏன்னா டிப்ளமோ நம்ம கிட்ட டிகிரி இருக்கிறதுனால லேட்டரல் என்ட்ரியாக ஜாயின் பண்ணுவோம். லேட்டரல் என்ட்ரியாக போகும்போது நான் சென்னையில் படித்தேன், சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில். நீங்கள் உங்களுக்கு தெரியும், விழுப்புரத்துலேருந்து நீங்கள் போகிறீங்க, சென்னைக்கு போகிறீங்க. சென்னை போகும்போது உங்களுக்கு தெரியும் அங்கே இருக்க சிட்டி கல்ச்சர் எப்படி இருக்கும், அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அவங்க எப்படி பேசுவாங்க. நீங்கள் ஒரு சின்ன ஒரு டவுன்லேருந்து போகிறீங்க. அதுவும் ஒரு 2 மந்த்ஸ் லேட்டராக லேட்டரல் என்ட்ரி எப்பயுமே என்ன ஆகும்னா செமிஸ்டரோட ஸ்டார்டிங்லேயே நீங்கள் போக மாட்டீங்க, ஒரு 2 மந்த்ஸ் ஆயிரும். So most of the subjects cover பண்ணிடுவாங்க. நான் போகிறேன் அந்த டைமில் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன். நிறைய பேர் நிறைய விதமாக பேசிகிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசுகிறாங்க. நமக்கு வந்து எப்பயுமே தமிழ்லேயே வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ போன உடனே எனக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. But one thing kept me very strong is my fundamental knowledge. I am a confident engineer because of diploma in mechanical engineering. If நான் டேரக்டாக 12th முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் போயிருந்தேன்னா இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குமான்னு தெரியாது. தேர்ட் செமிஸ்டர்லேருந்து எயிட் செமிஸ்டர் வரலும் ஃபர்ஸ்ட் என் கூட பேசுறவங்க தேர்ட் செமிஸ்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் இல்லை செகண்ட் தான் வருவேன். Everyone will come and talk to me. Who is this guy? Who is that Veeramuthuvel? Gem of Sri Sairam Engineering College every semester போட்டுட்டு இருப்பாங்க மார்க்ஸ் வரும்போது. அது என்னன்னா அப்பவும் நான் வந்து போய் புக்கிஷா இருக்க மாட்டேன். நீங்க என்னோட சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் students, என்னோட கிளாஸ்மேட்ஸ் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அவங்களோட நான் எல்லா தரப்பட்ட மக்களோட இருப்பேன். ஒரு கேட்டகரி students இருப்பாங்க, வெறும் படிப்பு மட்டுமே இருப்பாங்க. இன்னொருத்தவங்க படிக்கவே மாட்டாங்க, இன்னொருத்தவங்க நடுவில் இருப்பாங்க. நான் எல்லாத்தோடையும் இருப்பேன். அது எதனாலன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டா நீங்க படிக்கிறத தெளிவா புரிஞ்சு படிச்சீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் எக்ஸாமா இருந்தாலும் சரி, இன்டர்வியூ இருந்தாலும் சரி, அடுத்ததா நீங்க ஏதோ ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனால என்ன நீங்க பண்ணீங்கனாலும் புரிஞ்சு அதை என்ன பண்ணணுன்றதை புரிஞ்சு, நான் இதை எதுக்காக பண்றேன், ஈவன் இன்ஜினியரிங்னு நான் சொல்லலை, என்ன ஜாப் பண்ணீங்கனாலும் அது புரிஞ்சு பண்ணுங்க. இது வந்து it will take you definitely to a higher heights. அப்புறம் அந்த இன்ஜினியரிங் நான் படிக்கும்போது இந்த மாதிரியான என்னோட ஷேரிங்கில் வந்து நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு டிப்ளமோ தான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இல்லைன்னா நான் டேரெக்டாக 12th முடிச்சுட்டு வந்தேன்னா அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காது. ஆனால் அதே சமயத்தில் 10th முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிக்கிறதுக்கு 6 இயர்ஸ் ஆகுது. வெதர் 12th root போனீங்கனாலும் சரி, டிப்ளமோ ரூட் போனீங்கனாலும் சரி. ஆனால் இன்ஜினியரிங்ல உங்களுக்கு 10th முடிக்கும் போது, 10th படிக்கும் போதே உங்களுக்கு வந்து பயங்கர வெறித்தனமா நீங்க இன்ஜினியரிங் தான் போகணும் அப்படின்ற ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு மெச்சூரிட்டியோ ஒரு அவேர்னஸோ இருந்துச்சுன்னா you take diploma path so that you will become a confident engineer. ஆனால் உங்களுக்கு அந்த தெளிவு இல்லைன்னா, because many people இந்த காலத்துல அந்த தெளிவு இருக்கு. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ஃபோனே கிடையாது. இப்போ எல்லாம் ஃபோனில் எவ்ரி திங் is there.
Everything is actually starting with the phone. ஆனால் அதே சமயத்தில் அது டேஞ்சரும் கூட. யூஸ் பண்ணுங்க கான்ஷியஸாக, ப்ரொடக்டிவாக, என்னத்துக்கு வேணுமோ அதை யூஸ் பண்ணுங்க. அதை வச்சு நீங்கள் கெட்டும் போகக்கூடாது, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ இந்த ரூட்டு எடுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் 10th முடிச்சுட்டு 12th போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ஒரு மெடிசனுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நீங்கள் 12த்தும் எடுங்க. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுங்க அதை. அப்புறம் ரெண்டாவதாக சொல்லணும்னா Chandrayaan 3 பற்றி கொஞ்சம் சொல்லணும்னா, ஸோ Chandrayaan 3 வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்டர்நெட் மூலிமா இல்லை வந்து இன்டர்வியூஸ் மூலிமா. Chandrayaan 3 எதுக்காக நம்ம போகிறோம்னா, அது வந்து ஜஸ்ட் போய் லேண்ட் ஆகிறதுக்கு மட்டும் இல்லை, ஃபியூச்சரை நம்ம வந்து அந்த மூனை எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணலாம், வேற ஒரு பிளானட் போகலாம், keeping that as a gateway to go to another planet. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது என்னன்னா, நீங்கள் இப்போ நான் Chandrayaan 3 எக்ஸிக்யூட் பண்ணும் போதும் டிசைன் பண்ணும் போதும் I used all my subjects. That is what I want to tell. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அர்த்துலேருந்து மூன் வந்து 4 lakh kilometers அவே. இந்த 4 lakh kilometers நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பீட் தேவைப்படுது. அந்த ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டர் பர் செகண்ட். இந்த ஸ்பீடில் நீங்கள் ஒரு ஆப்ஜெக்டை இன்ஜெக்ட் பண்ணி ஒரு 6 டேஸ் ட்ராவல் பண்ணி 4 lakh kilometers நீங்கள் ரீச் ஆவீங்க. நீங்கள் ரீச் ஆகும்போது கரெக்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலைன்னா மூணு அங்கே போகும்போது அங்கே மூணு அங்கே இருக்காது. மூணும் வந்து என்ன ஆகுது, சுற்றி வருது, அர்த்தை சுற்றி வருது. அர்த்து அது தன்னை தானே சுற்றுது, அது சூரியனும் சுற்றி வருது. எல்லாமே வந்து டைனமிக்காக மூவ் ஆகிட்டே இருக்கு. ஸோ எக்ஸாக்டாக மேத்தமேட்டிக்ஸ் is very important. இந்த மேத்தமேட்டிக்ஸ் எனக்குள்ள இன்ட்ரெஸ்ட், எனக்குள்ள அது எனக்குள்ள ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்கில் இருக்குன்றது எனக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா மனோகர் சார் மூலியமா தான். அதே மாதிரி சவுந்தரராஜன் சார் மூலியமா. அவர் சொல்லுவார், no no no, you are very good in mathematics, நீங்கள் வந்து குவிக்காக சால்வ் பண்ணுறீங்க. ஈவன் நான் இன்ஜினியரிங் போகும்போது கூட கிளாஸில் வந்து சம் சப்ஜெக்ட்ஸ் எடுக்கும்போது ஒரு ப்ராப்ளம் கொடுப்பாங்க, நம்ம ஆன்சர் சொல்லணும். அதுக்கு வந்து நம்ம கால்குலேட்டர் யூஸ் பண்ணுவோம். அந்த கால்குலேட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் மெமரியிலே ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி நான் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுவேன். ஸோ அது எனக்கு இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஆனால் he found in me. So mathematics is very important for engineering. நீங்கள் எக்ஸாக்டாக ப்ரிசைஸாக அந்த இன்ஜினை ஃபயர் பண்ணலைன்னா without any micro seconds delay, you will not, when you go to moon, moon may not be there. Similar way, moon is actually rotating with certain velocity. நீங்க அங்க போனதுக்கு அப்புறம் மூணு நம்ம எர்த்துக்கு எப்படி ஒரு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கோ, மூணுக்கும் ஒரு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. மூணு கிட்ட அந்த சேட்டலைட் ரீச் ஆகும்போது திரும்பவும் நீங்க வந்து அந்த ஸ்பீடை கம்மி பண்ணணும். கம்மி பண்ணாதான் மூணுக்கு உள்ள ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்க்கு நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அகெயின் டைமிங்கோட நீங்க ஃபயர் பண்ணணும். அதுவும் மேத்தமேட்டிக்ஸ் is involve.
அதே மாதிரி ஃபிசிக்ஸ், நம்ம படித்த physics full and fully it is involved in space. அதே மாதிரி நம்மளோட இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸில் இன்னமும் mechanics of solids is very important. அதே மாதிரி நம்மளோட engineering drawing is important, thermal engineering, thermodynamics, everything is important. இது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் போகுது. ஆனால் நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த மாதிரி நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. Now right now the world is changing rapidly. நீங்கள் எல்லாமே என்ன பண்ணணும்னா மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் எடுத்துகிட்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் எனி ப்ராடக்ட், இப்போ ஒரு இவி ப்ராடக்ட் இருக்கு, கார் இருக்கு, இல்லை சேட்டலைட் இருக்கு, இல்லை ராக்கெட் இருக்கு, எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னாலும் it is multi disciplinary nature. There is no one engineering discipline is involved to make a product. There are many, many engineering disciplines are involved. So system engineers plays a major role in that. So நீங்க வந்து படிக்கும் போது உங்க ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. More than your subject studies and all, your skill is very important. உங்க ஸ்கில்ல நீங்க அப்ளை பண்ணுங்க. நீங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா இருந்தீங்கன்னாலும் you also learn electronics and communication, you also learn electrical and electronics. Keep your ears open. நான் ஒரே இந்த குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே மாதிரியே இருக்கக்கூடாது. Keep it open. ஏன்னா நீங்க ஒன்ஸ் இண்டஸ்ட்ரி வரும்போது you have to play a team work. Team work வந்து because இண்டிவிஜுவலாக யாராலையும் எதுவும் சாதிக்க முடியாது. Chandrayaan 3 வந்து I happen to be a project director. There are many, many people worked in this project, around 500 people. There are various engineering disciplines. Even though I am a mechanical engineer, but I studied system engineering over the time because I am good at designing the satellite. Because I took a system engineering as an approach. அதனால நான் சொல்ல வரேன், உங்க skill is very very important. நீங்க வெளியில வரும்போதே ஸ்கில்டோட வரணும். இப்போ வந்து அதுக்கான நிறைய மேனேஜ்மெண்ட்டும் சரி, ஃபேக்கல்டிஸும் சரி, உங்களுக்கு கொடுக்குற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதுக்கான டெஃபினட்டாக அதுக்கான கண்டியூசிவ் என்விரான்மெண்ட் இருக்கு, so that you will come up. அப்புறம் another one important thing, artificial intelligence and machine learning. இதை வந்து நீங்கள் இப்போவே வந்து எவ்வளோ அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணுங்க. Right now that's going to be the trend. Even artificial intelligence also is fading away. There are other things are coming up. நீங்க வந்து இப்போ நான் கூகுளில் if I want to, I do not know anything about that subject. If I want to simply, if I want to write one essay about that subject, I can use artificial intelligence. In 2 minutes time, everything I can get it. So நம்ம Chandrayaan 3ல கூட நீங்க பார்த்துருப்பீங்க, during landing டைம்ல 150 meters above the surface we were hovering. Hovering means there is no horizontal velocity, there is no vertical velocity. Simply the craft is hovering. There is a gravity force acting, that is mass into G is acting downward, and there is an upward force by through the engines it is acting upward.
When it is balancing, that is called hovering. During that time, we operated one camera called hazard detection and avoidance camera, which takes a picture of the image of the lunar surface and it compares with respect to stored image and see that the obstacles are avoided. Like for example, நான் எல்லா velocity kill பண்ணிட்டேன். நான் இங்கேருந்து 0 மீட்டர் பர் செகண்ட்ல போயிட்டு நான் அங்கே போய் 0 மீட்டர் பர் செகண்ட்ல லேண்ட் ஆகணும் with all that 11 kilometer per second and all. Finally, I'm landing with 0 meter per second. Just நான் லேண்ட் ஆகும்போது, if there happens to be a crater, ஒரு பெரிய போல்டர் இல்ல ஒரு பெரிய கல் இருக்கு, நீங்க என்ன ஆவீங்க? லேண்ட் ஆகி டாப்பிள் ஆயிடும். பட் டாப்பிள் ஆகக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு ரோவரை வெளியில எடுக்கணும், சன்னை நம்பி நம்ம இருக்கோம். There are many many things are there. அப்போ அப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் கேட்டா, அந்த hazard detection and avoidance camera will take a picture and it compares with respect to stored image. Within 22 seconds I have to decide a new target coordinate so that I will go to a safe site. அதுக்கு வந்து we developed multiple algorithms with a faster computing technology. இதெல்லாம் நாம நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி you have to be very creative. First thing is, நீங்கள் வந்து அவுடேட்டட் ஆயிடுவீங்க நீங்கள் இனோவேட்டிவாக இல்லைன்னா. நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் இனோவேட்டிவாக பண்ணுங்க. So with this opportunity, I don't want to prolong, but I want to thank the management because I am here because of Swami Kannu sir, because he was a visionary. Because of that, I am here. And அந்த எஜுகேஷனலிஸ்டாக இருக்க சல்லுமணி சாருக்கும் என்னோட big thank. And I want to see this college to come up in future also. எனக்கு வந்து ஐஐடி அளவுக்கு நான் திங்க் பண்ண முடியலனாலும், but I wanted to see this college in very very higher, bigger bigger heights. And இங்கே வர்றவங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு ப்ராடக்டாக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரீஸ்லையும் பெரிய ஆளாக நீங்கள் வரணும். நிறைய பேர் இருக்கீங்க. ஆக்சுவலாக ஆஸ் I told, நான் வந்து ஒரு ஜஸ்ட் because Chandrayaan 3னால நான் ஃபேமஸ் ஆனேன். Mean I got this opportunity and coming. There are many numerous people have achieved. There are so many people have achieved. They are doing a great work. They are not there. I am just standing on behalf of them. So நீங்கள் அதை மாதிரி வந்த மாதிரி நீங்களும் இப்போ படிக்கிறவங்க எல்லாம் மேலே மேலே வரணும். I also take this opportunity to invite your at least your Elumalai Polytechnic College students I invite to my office. நீங்கள் வரலாம், வந்து பாருங்க என்னோட ஃபெசிலிட்டிஸ்லாம். 1 hour 2 hours you people can spend there. அதுக்கப்புறம் நீங்கள், நான் already told the management, Visvesvaraya museum போ, அங்கே விஸ்வேஸ்வரய்யா மியூசியம்னு ஒன்று பெங்களூரில் இருக்குது. அங்கேயும் ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. It will be very informative for the school students as well as to the college students. I welcome once again the college students also. Thank you for this opportunity.